கிட்டத்தட்ட ஆயிரத்தி எட்நூற்றி பதிமூணுலேருந்து உள்ள பள்ளியாக இந்த இருக்கு. இப்போ பூட்டி இருக்குது. இன்னமும் தொழுகைக்காக வேண்டியெல்லாம் இது வந்துட்டு பயன்படுத்துகிறாங்க. ஆயிரத்தி எட்நூற்றி பதிமூணில் இது வந்துட்டு கட்டப்பட்டதாக சொல்கிறாங்க. ஆயிரத்தி எட்நூற்றி பதிமூணுலேருந்து பயன்படுத்தப்படுது. சரிங்களா? இது டவுனில் இருக்குது, கீழே நிஜமாகவே. ஆமாம், கீழே இருந்து அந்த பள்ளி கட்டியிருக்காங்க. இந்த பாருங்கள், இதுக்கு நீங்கள் போகணுன்னா ஸ்டெப்ஸில் கீழே இறங்கி உள்ளே போகணும். இதுக்குள்ளே நம்ம போகல, ஏன்னா பூட்டி இருக்குது, அதான் நான் உள்ளே போகலாது. ஜஸ்ட்டு நான் காட்டிட்டு போகிறேன். ஆயிரத்தி எட்நூற்றி பதிமூணுலேருந்து இந்த பள்ளி வந்துட்டு இருக்குது இந்த இடத்துல.